Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் நல்லா சூப்பரான சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவும் வாழைப்பழமும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா பூ போல் சாஃப்டான சுவையான இனிப்பு போளி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இனிப்பு போளி செய்கிறதுக்கு முதல்ல மேல் மாவு தயார் பண்ணிக்கலாம். மேல் மாவு செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கிட்டத்தட்ட 150 கிராம் அளவுக்கு இருக்குங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டான பதத்துக்கு மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது 1/4 லிட்டர் அளவுடைய கப்புங்க. இந்த கப்பில் ஒரு கப் மாவு எடுக்கும்போது 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் ஒரு 8 போலி கிட்ட வரும். மாவை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தடவை பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு மாவு பிசைகிறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட பயன்படுத்தலாம். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளார நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு சின்ன வாணலி எடுத்துக்கலாங்க. இதில் நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஒரு 4 பழம் எடுத்திருக்கேன். இந்த பழத்தை தோல் உரிச்சிட்டு கையில் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கையிலையோ அல்லது மத்து வச்சோ நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அல்லது மிக்சி ஜாரில் கூட நீங்கள் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கையிலே மசிச்சு விட்டுட்டேன். இது கூட இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். இது ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதை ஸ்டவ் மேலே வச்சிடலாம். வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வாழைப்பழத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். வெல்லம் பயன்படுத்திருக்க இடத்துல நீங்கள் தாராளமாக நாட்டு சக்கரை பயன்படுத்திக்கலாம். இந்த வாழைப்பழத்தோடு சேர்ந்து பாருங்கள், நாட்டு சக்கரையோ அல்லது வெல்லமோ பயன்படுத்தும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதில் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை ரவையை சேர்த்துக்கலாம். இது ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்குங்க. வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு வெள்ளை ரவையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ரவை நல்லா வெந்து வரட்டும். ரவை வெந்து இது கிட்டத்தட்ட ஒரு கேசரி பதத்துக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு சப்போஸ் வந்து வாழைப்பழம் பிடிக்காது அப்படின்னா வாழைப்பழம் இல்லாமையும் இந்த ஸ்டஃபிங் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஓரளவுக்கு ரவை வெந்து வந்ததும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பிடிக்காதவங்க தாராளமாக நம்ம ரவை, தேங்காய், வெல்லம் இதை மட்டும் சேர்த்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் செஞ்சுட்டு அதை வந்து உள்ளே வச்சு நம்ம இந்த மாதிரி இனிப்பு போளி செஞ்சுக்கலாம். இதில் வந்து இந்த வாழைப்பழம் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு கேசரி பதத்துக்கு ரெடி ஆயிருச்சு, நல்லா திக்காயிருச்சு. இந்த பதத்துக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆற விட்டுக்கலாம். சூடு ஆறுனதும் நம்ம மேல் மாவும் ரெடி ஆயிருச்சு, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், சூடு ஆறுனதும் இந்த பதத்தில் இருக்கும். இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்போ மேல் மாவும் ஊறி இருக்கும். ஒரு 10-15 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மேல் மாவும் நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மாவு இருக்குது பாருங்கள். ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இந்த மாவை வந்து நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி செய்யும்போது உருட்டி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து எடுக்கும்போது இதில் ஒரு 6 உருண்டைகள் கிட்ட வருதுங்க. நம்ம எடுத்து எடுத்து நம்ம போலி செய்யும்போது அதில் கொஞ்சம் மாவு வரும் இல்லைங்களா, அதோடு சேர்த்து செய்யும்போது ஒரு 8லேருந்து 9 போலி கிட்ட நம்மளுக்கு வந்துடும். இப்போ மேல் மாவும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து போலி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஒரு எண்ணெய் கவர் எடுத்திருக்கேங்க. எண்ணெய் கவரில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவிட்டு மேல் மாவு ஒரு உருண்டை எடுத்து கையிலேயே இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நம்ம நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சிருக்கோன்றனால கையிலேயே தட்ட வரும். உள்ளே ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இந்த மாதிரி மூடிடுங்க. இப்படி எல்லா பக்கமும் மடித்து விட்டு மூடிட்டு ஒரு தடவை நல்லா உருட்டி விட்டுக்கோங்க. உருட்டி விட்டு இப்படி நல்லா மெலீஸாக தட்டிக்கலாம். இந்த போலி செய்கிறதுக்கு நான் வந்து மைதா மாவு பயன்படுத்தலைங்க, கோதுமை மாவில் தான் செய்கிறேன். ஆனாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம மைதா மாவு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா லேசாக தட்டிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சுக்கலாங்க. கல் நல்லா சூடாகட்டும். கல் நல்லா சூடானதும் நம்ம இதை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன்னிறமாக சுட்டு எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரு மெத்தடுங்க போலி செய்கிறதுக்கு. நான் இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்க போலியை போட்டுக்கலாம்.
ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். லேசாக எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரணும். நல்லா உங்களுக்கு உப்பி வருங்க. நல்லா உப்பி சூப்பராக வரும். மேல் மாவுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் இனிப்பு சேர்த்துருக்கோன்றனால அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து நம்ம மாவுக்குள்ளே பூரணத்தை வச்சு அப்படியே மடித்து விட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நான் செகண்ட் மெத்தட் எப்படி பண்ணலான்றதே சொல்கிறேன். பாருங்கள், ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சு, நல்லா உப்பி வருது, சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ செகண்ட் மெத்தட் பார்த்துடலாம். மேல் மாவு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டு இப்போ உள்ள ஸ்டஃபிங்கை வச்சு இப்படி மூடி எக்ஸ்ட்ராவாக இருக்க அந்த மாவை எடுத்து வச்சுருங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது மேல் மாவு நல்லா மெலீஸாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு மேல் மாவே இருக்காது. நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு வாய்க்குமே நம்ம உள்ளே வச்ச அந்த பூரணம் வந்து நம்மளுக்கு வரும். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி நல்லா மெலீஸாக லேசாக தட்டிக்கலாம், அவ்வளோதான். தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் போலி செய்யும்போது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து ரெண்டு பக்கம் போட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது இந்த மாதிரி நல்லா உப்பி வரும் பாருங்கள். இப்போ எடுத்துடலாங்க. சூப்பரான சாஃப்டான சுவையான இனிப்பு போலி ரெடி ஆயிருச்சு. அதுவும் வாழைப்பழத்துலேயும் கோதுமை மாவும் வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்த அளவுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 8 போலி கிட்ட கிடச்சிருக்குங்க. 8லேருந்து 9 போலி வரும். நான் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே தட்டியிருக்கேன். 8 போலி கிட்ட கிடச்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.